உலகம் முழுவதும் நிறைய விஷயங்கள் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பைபிளில் சொன்ன தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அவற்றுள் ஒன்றுதான் இஸ்ரேல் ரஷ்யா மூன்றாம் உலக யுத்தத்திற்கான முன்னோக்கி எடுக்கும் சம்பவங்கள். அதில் குறிப்பாக ரஷ்யா ஒரு மேஜர் மூவ் எடுத்திருக்கிறது. அது என்னவென்றால், வரக்கூடிய SCO மீட்டில் புதின் இரண்டு முக்கியமான தலைவர்களை போய் சந்திக்க போகிறார். ஒன்று ஈரான், இன்னொன்று துருக்கி. அதாவது ஈரானுடைய தற்போதைய அதிகாரியாக ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதோடு கூட துருக்கியினுடைய அதிபரையும் சந்திக்க போகிறார். இந்த இரண்டு பேரையும் சந்திப்பதற்கு அவருக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. நாம எல்லாருக்குமே தெரியும், அவர் ஏற்கனவே நார்த் கொரியாவோட அதிபரையும் சந்தித்திருக்கிறார். இதுல புதின் இவங்க ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுல என்ன முக்கியம் அப்படி பார்த்தீங்கன்னா, நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எசேக்கியேல் 38ல ரஷ்யாவோடு இருக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான நாடுகளில் ஒன்று ஈரான், இன்னொன்று தோகர்மா வம்சத்தாராகிய துருக்கி. ஸோ இவங்க எல்லாருமே இப்போ ஒரு கூட்டணிக்குள்ள வர்றாங்க. ஏற்கனவே துருக்கி அதிபர் சொல்லிட்டாரு, இஸ்ரேலுக்கு எந்த ஆதரவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடக்கிற யுத்தங்களுக்கு பின்புலமா இருந்து கௌஸ்தீஸ்களுக்கும் சரி அல்லது லிபனான் மக்களுக்கும் சரி ஆயுதங்களை சப்ளை பண்ற மிக முக்கியமான நாடு ஈரான். அதனால இப்போ இவங்க எல்லாரையும் முன்னின்று நடத்தக்கூடியது யாருன்னா ரஷ்யா தான். தீர்க்க தரிசனம் நிறைவேறிக்கொண்டே வருகிறது கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் முக்கியமான ஸ்டேட்மெண்ட் புதின் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, உக்ரைனுக்கு இஸ்ரேல் இராணுவ உதவிகளை, அதாவது வார் பிளைட் எல்லாம் செஞ்சாங்கன்னா அதுக்கான விளைவுகளை அவங்க சந்திக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் எதிர்ப்பு உருவாகி கொண்டே இருக்கிறது. உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிக்கும் போது இஸ்ரேல் அதில் தலையிடவே இல்லை என்று சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஆயுதங்கள் அங்க இருக்குன்னு புதின் சொல்றாரு. ஆனால் இப்போது மிக வேகமாக எசேக்கியேல் 38, 39 இதற்கான காரண காரியங்கள் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. விரைவில் வேதத்தில் சொன்ன இந்த தீர்க்க தரிசன காரியங்கள் நடக்கும். வருகிற நாட்களிலே ரஷ்யா கூட்டணிக்கும் UK, US, Israel கூட்டணிகளுக்குமான மூன்றாம் உலக யுத்தத்திற்கான மிக முக்கியமான காரணங்கள் நடைபெற தொடங்கும். அந்த அப்டேட்டையும் விரைவில் வெளியிடுவோம்.